ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். janalithi Vlogs. நம்ம வீட்டில் கொஞ்சம் வெஜிடபிள் செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மண்கலவை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, செம்மண், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோபீட், அதுக்கப்புறம் வந்து இந்த இலைகள் இருக்குல்ல, கொய்யா இலை, அந்த அந்த மாதிரி இந்த இலைகள், காய்ந்த இலைகள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எம்சாட் கொஞ்சம் போட்டிருக்கேன். எனக்கு வந்து மண் வந்து கிடைக்கல, அதனால் வந்து எம்சாட்டு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் நல்லா வந்து எல்லாத்தையுமே போட்டு கலக்கணும். இதில் வந்து நிறையா போடலாம். இந்த வேப்ப புண்ணாக்கு அது இதெல்லாம் போடுவாங்க. பட் நான் அதெல்லாம் போடலை. நம்ம இயற்கையாகவே பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் செடிகள் வச்சதுக்கப்புறம் நம்ம வேணால் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சில வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு போடலான்ட்டு ஒரு பத்து விதைகள் போட்டிருக்கேன். இதில் வந்து அப்படியே முளைச்சி வந்ததுக்கப்புறம் வேறு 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 மாற்றிடலாம். நம்ம போட்ட விதைகள் எல்லாமே நல்லாவே முளைவிட்டு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு அஞ்சு ஆறு நாளிலே எல்லாமே வந்து விதை எல்லாம் முளைவிட்டு வந்திருக்கு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் பெருசாகணுன்னா நம்ம வந்து வேறு வேறு நம்ம வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக மாற்றி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், கொத்தமல்லிலாம் நல்லாவே முளைச்சி வந்து.